எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? சிங்கிள் போர்டில் ஆறு ஒன்று ரெண்டுன்னு கொடுத்துருந்தோம். ஏபிபிசி ஏசிலையும் நம்ம ரெண்டு ஒன்று ஒன்று ரெண்டுன்னு கொடுத்துருந்தோம். அது இல்லாமல் ஜீரோ பன்னெண்டு அறுநூற்றி பன்னெண்டு கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. எப்படி guessing கொடுத்தோம், எந்த மாதிரி வின்னிங் வந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ரெண்டு, சரிங்களா? இந்த ஒன்று ரெண்டு அப்படின்றது நிறைய இடத்துல நம்ம கொடுத்துருந்தோம். நம்ம வீடியோவில் பார்த்தாலும் தெரியும். ஆல் போர்ட்லேயும் சரி நம்ம ஆறு ரெண்டு ஒன்று ரெண்டு இந்த மாதிரி தான் கொடுத்துருப்போம். ஸோ நல்ல ஒரு வின்னிங் சிங்கிள் போர்டில் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஏபிசி த்ரீ டி நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ பன்னெண்டு எட்நூற்றி பன்னெண்டு, சரிங்களா? ஸோ பிசி பாஸ் பண்ணுற மாதிரி ரெண்டு நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம், சரிங்களா? அது இல்லாமல் அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டும் கொடுத்துருக்கோம். ஏசியும் உட்காந்துருக்கு. நம்ம இதை ஏன் சொல்கிறோம் அப்படின்னா நம்ம ஏபிபிசிஎஸ்சியில் ரெண்டு ஒன்று ஒன்று ரெண்டு கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவில் ஆறு ரெண்டு அப்படின்றத சொல்லியிருந்தோம் ஆல் போர்டில். ஸோ அது அப்படியே வந்திருக்கு, நமக்கு பாஸ் ஆகிருக்கு, சரிங்களா? ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. ஸோ கண்டிப்பாக அப்படி நமக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் ஒரு நாள் ரெண்டு நாள் தவறுறப்ப மூணாவது நாள் கண்டிப்பாக வந்து நம்ம ஆறாவது ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்குவோம். ஸோ க கண்டிப்பாக நடக்குங்க அதுங்க. ஏன்னா நான் ஏன் நான் சொல்கிறேன்னா நம்ம ரெண்டு ஒரு நாள் வீடியோ போடல, வீடியோ போடாமல் இப்போ தான் திரும்ப வீடியோ ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிட்டுருக்கு. டியரில் நல்ல ஒரு வின்னிங் வந்திருந்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நேற்று திருடி வின் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஸோ கண்டினியூட்டி இருக்கும்போது இந்த வாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டு ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்க முடியும். அந்த அளவுக்கு தான் ஹார்ட் ஒர்க் பண்ணி guessing எடுத்து கொடுக்குறோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மோட்டிவேட் ஆகி கமிட்மெண்ட் ஆகி டெ ரெகுலராக வீடியோ போடுவோம். அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறைய குரூப் இருக்குங்க. அதில் நம்ம யூடியூப் சேனலுக்கு எடுத்து போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் மிஷின் நம்பர் வந்தப்பறம் இந்த மாதிரி ஒரு guessing எடுத்து கொடுப்போம். அந்த guessing நீங்கள் மேட்ச் பண்ணி ஃபுல் வின்னிங் வாங்க முடியும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் மார்க் பண்ணியிருக்கேன் ஜீரோ பன்னெண்டு அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு எட்நூற்றி பன்னெண்டு மார்க் பண்ணியிருக்கோம். ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ரெண்டு ரெண்டு ஒன்று அப்படின்றது கொடுத்துருக்கோம். புதுசாக பார்க்குறவங்களுக்கு சொல்லிடுங்க, இந்த மிஷின் நம்பர் guessing இல் மேலே கொடுக்குற நம்பர் அது வந்து த்ரீ டியில் பார்த்தீங்கன்னா பாக்ஸு, டூ டியில் பார்த்தீங்கன்னா திருப்பியும் வைக்கணும், சரிங்களா?
ஸோ நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் நம்ம திரும்ப திரும்ப இந்த வார்த்தையை நம்ம சொல்கிறோன்னா, டெய்லி நம்ம டூ டி வின் பண்ணி கொடுத்துட்றோம். சரிங்களா? த்ரீ டி வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு ட்ரிப் இந்த மாதிரி ஜஸ்ட் மிஸ்ஸில் பவரில் இந்த மாதிரி தான் போகுது. நேற்று பார்த்தீங்கன்னா அறுநூற்றி அறுபத்தெட்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு கொடுத்துருந்தோம், பவரில் மிஸ் ஆயிருந்தது. இன்றைக்கும் அதே மாதிரி தான் நமக்கு மிஸ் ஆயிருக்கு. சரிங்களா? நம்ம பார்த்தீங்கன்னா தெரியும், போர்டு மட்டும் நம்ம மாற்றி உட்காந்துருக்கு. ஜீரோ பன்னெண்டு அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு எட்நூற்றி பன்னெண்டு இந்த மாதிரி தான் மாறி இருக்கும். ஸோ கண்டிப்பாக நல்ல ஒரு வின்னிங், ஆறாவது வின்னிங் கண்டிப்பாக நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு இன்னும் ரெண்டு நாளில் கொடுக்குறேங்க. சரிங்களா? அதை எல்லோரும் பயன்படுத்திக்காங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறது அதே தான், எம்சி guessing குரூப்பும் எல்லோரும் பயன்படுத்திக்காங்க. பட் டைம் ஆயிடுச்சுங்க, பதினோரு நாள் ஆயிடுச்சு. விருப்பம் இருக்கவங்க அதையும் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க. இதான் ஸ்க்ரீன்ஷாட்டுங்க. ஸோ ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த இரநூத்தி பதினெட்டு, அதாவது எட்நூற்றி பன்னெண்டும் ஜீரோ பன்னெண்டு மட்டும்தாங்க அங்கே இருக்கும். சரிங்களா? இதில் ஜீரோ எழுபத்தி ஆறு இந்த மாதிரி நம்பர் பூரா நமக்கு மிஷின் நம்பரில் வந்துருச்சு. ஸோ மிஷின் நம்பர் ப்ளஸ் ட்ரையலில் போயிடுச்சு. ஸோ இருந்தாலும் நல்ல ஒரு வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். நம்ம மேல் நம்பர் பாக்ஸில் பன்னெண்டு வின் பண்ணியிருக்கோம். ஏபிபிசிஎஸ்சிலையும் ரெண்டு ஒன்று ஒன்று ரெண்டு வின் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். சிங்கிள் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ரெண்டு. சிங்கிள் போர்டில் ஒரு நல்ல ஒரு வின்னிங், ஒரு சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? நம்ம ஆல் போர்ட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வீடியோ போய் பாருங்கள். ஏபிசி த்ரீ டி நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ பன்னெண்டு கொடுத்துருக்கோம், எட்நூற்றி பன்னெண்டு கொடுத்துருக்கோம், பிசி வின் பண்ணியிருக்கோம், ஆறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு கொடுத்துருக்கோம், ஆறு ரெண்டு ஏசி வின் பண்ணியிருக்கோம். இதை தான் வந்து நம்ம ஆல் போர்டு கெஸ்ஸிங்லேயும் இதை சொல்லியிருந்தோம் நம்ம. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஎஸ்சியில் ரெண்டு ஒன்று ஒன்று ரெண்டு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. அதான் சொல்கிறேன், டெய்லி நம்ம டூ டி வின் பண்ணிடுவோங்க. ஸோ த்ரீ டி வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் பவரில் இந்த மாதிரி தான் போகும். அப்படி ஒரு நாள் ரெண்டு நாள் போணுச்சுன்னா மூணாவது நாள் நம்ம ஃபோர் டி ஃபைவ் டியே உட்கார அளவுக்கு நமக்கு அமையுங்க. எல்லோரும் அதை பயன்படுத்திக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இது ஒரு ரெக்வஸ்ட்டாக இது ஒரு ரெக்வஸ்ட்டாகவே கேட்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ என் சேனலுக்கு ஃபஸ்ட்டு உங்கள் என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். அடுத்து இந்த வீடியோ பார்க்குற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சம்மந்தம் நிறையா குரூப்பில் இருப்பாங்க, அதில் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க வீடியோ தெளிவாக பார்த்து எம்சி guessing குரூப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.